ISRO-வின் துவக்கக் கதை இந்தியாவின் தன்னம்பிக்கை மற்றும் அறிவியல் திறமையை உலகிற்கு காட்டிய ஒரு மகத்தான சாதனையாகும். ஆரம்பத்தில் வெறும் சில ஆதாரங்களுடன் தொடங்கிய ISRO, நம் நாட்டின் வரலாற்றை மாற்றிய சாதாரணர்களின் முயற்சியின் கதை. Vikram Sarabhai-யின் முன்னோடியான பார்வை ISRO-வின் அடிப்படையாக அமைந்தது. அவர், விண்வெளி ஆராய்ச்சி என்பது இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றத்தை, தகவல் பரிமாற்றத்தை மேம்படுத்த முக்கிய அம்சமாக அமையும் என்று வலியுறுத்தினார். ISRO-வின் ஆரம்ப நாளில் சைக்கிள்கள் மற்றும் மாட்டுவண்டிகள் மூலம் ராக்கெட் சாதனங்களை எடுத்து செல்ல வேண்டிய நேரம் இருந்தது. இதுவே ISRO-வின் எளிமையான துவக்கத்தை சித்தரிக்கிறது. தும்பா என்னும் சிறிய கிராமத்தில் தொடங்கப்பட்ட ஆராய்ச்சி, Vikram Sarabhai மற்றும் அவரது குழுவின் விடாமுயற்சியால் முன்னேறியது. 1975-ல் அர்யபட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இது இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் முதல் பெரிய வெற்றியாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து ISRO பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியது. குறிப்பாக PSLV (Polar Satellite Launch Vehicle) மற்றும் GSLV (Geosynchronous Satellite Launch Vehicle) போன்ற ராக்கெட்டுகள் ISRO-வின் வளர்ச்சியின் முக்கிய அடிப்படையாக அமைந்தன. 2014-ம் ஆண்டு மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் திட்டம் ISRO-வின் மிகப்பெரிய சாதனையாக அமைந்தது. இந்தியா முதல் முயற்சியிலேயே மார்ஸ்க்கு வெற்றிகரமாக சென்றது. இந்த திட்டத்தின் செலவு 450 கோடி ரூபாய் மட்டுமே. இது ஹாலிவுட் திரைப்படம் கிராவிட்டிக்கு செலவானதை விட குறைவு என்பதால், உலகளவில் ISRO-வுக்கு பெரும் பாராட்டை தந்தது. 2017-ல் ISRO ஒரு புதிய சாதனையை படைத்தது. PSLV C37 ராக்கெட்டின் மூலம் ஒரே நாளில் 104 சேட்டலைட்ஸ் ஐ வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. இதன் மூலம் ISRO, ஒரே ஏவுதலின் மூலம் அதிக எண்ணிக்கையிலான செயற்கைக்கோள்களை விண்ணில் அனுப்பிய உலக சாதனையை படைத்தது. இந்த வெற்றி ISRO-வின் தொழில்நுட்பத் திறனை உலகுக்கு வியக்கத்தக்க அளவுக்கு எடுத்துக்காட்டியது. 2020-ல் ISRO தனது ககன்யான் மிஷன் திட்டத்தை அறிவித்தது. இது இந்தியாவின் முதல் மனித விண்வெளி பயண திட்டமாகும். ககன்யான் இந்தியாவை விண்வெளியில் மனிதர்களை அனுப்பும் நாடுகளின் வரிசையில் சேர்க்கும். இது இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் மிகப்பெரிய முன்னேற்றமாகும். 2023-ல் சந்திரயான் 3 திட்டம் வெற்றிகரமாக நிலவின் தெற்கு போல் இல் சாஃப்ட் லேண்டிங் செய்து, இந்தியாவை நிலவில் மென்மையான லேண்டிங் செய்த நான்காவது நாடாக மாற்றியது. இந்த வெற்றியால் ISRO-வின் பெயர் உலகளவில் மேலும் உயர்ந்தது. 2024க்குள் ISRO-வின் பல முக்கிய திட்டங்கள் முன்னேற்ற பாதையில் உள்ளன. ஆதித்யா L1 என்ற சூரிய ஆராய்ச்சி திட்டம், சூரியனைப் பற்றிய விவரங்களை ஆய்வு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மாபெரும் சாதனைகள் ISRO-வின் உழைப்பையும், குறைந்த செலவில் பெரிய வெற்றிகளை சாதிக்கும் திறனையும் காட்டுகின்றன. இன்றுவரை ISRO உலகின் முன்னணி ஸ்பேஸ் ஆர்கனைசேஷன்ஸ் இல் ஒன்றாக உருவாகியுள்ளது. அதன் குறைந்த செலவிலான திறமையான திட்டங்கள் மற்றும் நவீன ஸ்பேஸ் டெக்னாலஜி வளர்ச்சிகள், இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் ISRO-வின் தனித்துவத்தை உயர்த்துகின்றன. Vikram Sarabhai-யின் கனவு, விசுவாசமுள்ள முயற்சியால் எதையும் சாதிக்கலாம் என்பதின் அடிப்படையில், ISRO இந்தியாவின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது.
Thanks for watching. Share your thoughts in the comments, and let us know if you would like to hear the startup story of another company. Don't forget to follow the Startup Story Book channel.